கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருவிழா நாலு நாளே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே திருவிழா. அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் புனித பதுவை அந்தோணியாரினுடைய திருவிழா வாழ்த்துக்களை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அருள் தந்தையர்கள் சார்பாக, திருத்தொண்டர் சார்பாக தெரிவித்து மகிழ்கிறேன். திருவிழா வாழ்த்துக்கள். 1940ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல கருவேலங்குளம் என்ற கிராமத்தில் ஒரு நபர் பிறக்கிறார். அவருடைய பெயர் கல்யாண சுந்தரம். அவருக்கு பேர் கல்யாண சுந்தரம், ஆனால் அவர் கல்யாணம் பண்ணிக்கல. எப்படி இந்த கோடீஸ்வரின்னு பேர் வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்க தெருக்கோடியில் நிற்பாங்க. பேருக்கும் ஊருக்கும் சம்மந்தம் இருக்காது. வாழ்க்கை எனக்கு பிரகாஷ்னு பேர் வச்சுருக்கிறாங்க, வாழ்க்கை பிரகாசமாக இருக்குதான்னு இனிமேல் தான் பார்க்கணும். அந்த மாதிரி அவருக்கு பேர் கல்யாண சுந்தரம், ஆனால் அவர் கல்யாணமே பண்ணிக்கல. அவர் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் பணியாற்றி கொண்டிருக்கும் போது கிடைக்கக்கூடிய அத்துணை ஊதியத்தையும் சேர்த்து வச்சு என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஏழை மாணவர்களுடைய கல்விக்காக, ஏழைகளுடைய கல்விக்காக செலவிடுறார். வாங்குகிற சம்பளத்தெல்லாம் இப்படி ஊருக்கு கொடுத்துட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணவு விடுதியில், ஹோட்டலில் அவர் சர்வராக வேலை செய்கிறார். உணவு பரிமாறுபவராக வேலை செய்து அதில் வரக்கூடிய ஊதியத்தை கொண்டு தன்னுடைய வாழ்வை நடத்தி கொண்டு கல்லூரியில் பணியாற்றி கிடைத்த அத்துணை ஊதியத்தையும் ஏழை மாணவர்களுடைய, ஏழை மக்களுடைய வாழ்வுக்காக அவர் செலவிடுகிறார். எனவே the man of the millennium, இந்த புத்தாயிரத்தினுடைய மிகச்சிறந்த மனிதர் என்ற பட்டமும் கூட அவருக்கு வழங்கப்படுகிறது. அவரை பாலம் கல்யாண சுந்தரம் என்று கூட அழைக்கிறார்கள். ஏனென்றால் அவர் பாலம் என்ற ஒரு அறக்கட்டளை நிறுவி அதன் வழியாக இப்படி ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்ததாக அவருடைய வரலாறு நமக்கு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவர் கிறிஸ்தவர் அல்ல, திருமுழுக்கு பெற்றவரும் அல்ல, அல்லது மற்ற சபையை சார்ந்த சகோதரர்கள் சொல்லுவது போல அவர் ரட்சிக்கப்பட்டவரும் அல்ல. ஆனால் ஆண்டவருடைய ஆவியால் எவரெல்லாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார்களோ, ஆண்டவருடைய கொடைகளாலும் கனிகளாலும் நிரப்பப்பட்டவர் எப்படி தன்னுடைய வாழ்வை அமைத்து கொள்ளுவாரோ அதே போல தன்னுடைய வாழ்வை கிறிஸ்துவை அறியாதிருந்தும் அமைத்து கொண்ட ஒரு மாபெரும் மனிதராகத்தான் நான் அவரை பார்க்கிறேன். ஆண்டவருடைய கொடையாலும் கனியாலும் நிறைக்கப்பட்ட ஒரு மனிதர் பிறரை அன்பு செய்வார்.
ஆண்டவருடைய ஆவியானவரின் கனிகளாலும் கொடைகளால் நிரப்பப்பட்ட மனிதர் நம்பிக்கையோடு பிறருடைய நலனுக்காக செயல்படுவார். இப்படி அவருடைய கனிகளையும் கொடைகளையும் நிரம்ப பெற்ற மனிதர் எவ்வளவு தூரம் பிறர் அன்பில் நிலைத்திருப்பாரோ அந்த அளவுக்கு செயல்பட்ட ஒரு மனிதராகத்தான் நான் மேற்குறிப்பிட்ட அந்த நபரை பார்க்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய நம்முடைய பங்கின் பாதுகாவலர் புனித பதுவை அந்தோணியார் இயேசுவை தன்னுடைய கரங்களில் மட்டுமல்ல, வார்த்தையாகிய இறைவனை தன்னுடைய உள்ளத்தில் ஏந்தி இருந்தார். அதோடு கூட ஆவியானவரின் கனிகளால் நிரப்ப பெற்று அத்துணை செயல்பாடுகளையும் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒற்றை காரணம்தான் அவரை நம்முடைய பாதுகாவலராக ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டு பெருவிழாவை நிறைவேற்றி எல்லாம் வல்ல கடவுளுக்கு நாம் நன்றி கூறிக்கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்தோணியாருக்கு ஏழைகளை கண்டால் ரொம்ப இரக்கம் வந்துவிடும். இந்த வரலாற்று நிகழ்வை கூட அவருடைய வரலாறை வாசிக்கிற போது நீங்கள் படித்திருக்கலாம், மறையுரைகளில் கேட்டிருக்கலாம். மடத்தில் இருக்கக்கூடிய ரொட்டி துண்டுகளையெல்லாம் எடுத்து கொண்டு போய் அவர் ஏழைகளுக்கு கொடுக்கிறார். உடனே அவர் மீது புகார் தெரிவிக்கப்படுகிறது. தலைவர் வந்து பார்க்கிறார். உணவு அறையில் சென்று பாத்திரத்தை திறந்து பார்க்கிற போது அங்கு ரொட்டி துண்டுகள் ஒன்றும் குறைவுபடவே இல்லை. சுற்றி இருந்தவர்கள்லாம் ஆச்சரியம், என்னடா அந்தோணியார் இங்கே இருக்கிற ரொட்டி துண்டுகள் எல்லாம் எடுத்து கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுத்தாரே, ஆனால் பாத்திரத்தில் ரொட்டி துண்டுகள் குறைவுபடவே இல்லையே என்று சொல்லி பார்க்கிறோம். எலியா இறைவாக்கினர் சாரிபாத்தில் இருக்கக்கூடிய கைம்பெண்ணிடம் அனுப்பப்படுகிற போது அந்த பெண் இப்படித்தான் சொல்லுகிறார், ஐயா, என் வீட்டில் பானையில் கொஞ்சோண்டு மாவு இருக்குது, கலையத்தில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இதை வச்சு நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு நானும் என்னுடைய மகனும் இறந்து போக வேண்டும் என்று சொல்லி எலியா இறைவாக்கினரிடம் அந்த சாரிபாத்து கைம்பெண் சொல்லுகிறார். அப்பொழுது எலியா இறைவாக்கினர் சொல்லுகிறார், நீர் போய் எனக்கு உணவு ஏற்பாடு செய்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். மிகுந்த நம்பிக்கையோடு அவரும் ரொட்டி செய்து கொண்டு வந்து அவருக்கு கொடுக்கிறார். என்ன அற்புதம்! அங்கு பானையில் இருந்த மாவு குறைவுபடவில்லை, எண்ணெயும் குறைவுபடவில்லை என்பதாக விவிலியத்தில் வாசிக்கிறோம். இதே போன்ற ஒரு மாபெரும் அற்புதத்தை அந்தோனியாருடைய வாழ்விலும் ஆண்டவர் நிகழ்த்தி இருக்கிறார். அந்த அப்பத்துண்டுகளை எடுத்து கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்கிற போது பாத்திரத்தில் அந்த உணவு அறையில் அப்பம் குறைவுபடவில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோனியார் மடத்திற்கு வெளியே இருந்த பிச்சைக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு கொடுக்கவில்லை. அந்த பிச்சைக்காரர்களுக்கும் உணவின்றி தவித்தவர்களுக்கும் அந்த ரொட்டி துண்டுகளை கொண்டு போய் கொடுக்கவில்லை. அந்த பிச்சைக்காரர்கள் வழியாக, அந்த உணவில்லாமல் பட்டினி கிடந்த நபர்கள் வழியாக அவர் இயேசுவை கண்டுகொண்டார். அவர் உணவு கொடுத்தது அந்த பிச்சைக்காரர்கள் வழியாக இயேசுவுக்கு கொடுத்ததால் தான் உணவு அறையில் அங்கு அப்பம் குறைவுபடவில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். இதன் அடையாளமாக தான் அந்தோனியார் கோயில் எப்பொழுதுமே அந்தோனியார் நவநாளுக்கு பண்ணு கொடுக்குற வழக்கம் இருக்குது இல்லைங்களா? இதனுடைய பின்னணியில தான் நம்ம பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எவர் ஒருவர் ஏழைகளுக்கு இறங்குகிறாரோ, எவர் ஒருவர் தேவையில் இருப்பவர்களுக்கு இறங்குகிறாரோ, அவர் ஆண்டவருடைய ஆவியானவரின் கனிகளால் நிறைக்கப்பட்டவராக நாம் பார்க்கிறோம். இன்று வாசிக்கப்பட்ட இரண்டாவது வாசகம் என்ன வாசகம் வாச்சாங்க?
கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில். சரிங்களா? அதில் எத்தனை கனிகள் கொடுக்கப்பட்டிருக்குது கேட்டப்ப எண்ணுனீங்களா?
தூய ஆவியான் அன்பு.
தூய ஆவியானவர் கனிகள் முதல்ல எத்தனை? நீங்கள் புதுநன்மை கிளாஸ் எடுக்க வந்தீங்களா, பிரசங்க வைக்க வந்தீங்க, அதை மட்டும் செய்யுங்க அப்படின்றீங்களா? தூய ஆவியானவருடைய கனிகள் எத்தனை? 9ஆ 12ஆ 7ஆ?
12.
தூய ஆவியானவருடைய கனிகள் 12. ஆனால் நமக்கு கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் 5வது அதிகாரத்தில் 22, 23 கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை வரும்? 9 தான் வரும். அப்போ சாமியார் பொய் சொல்கிறார். பைபிளில் கொடுத்துருக்கிறது எத்தனை தான்?
9.
9. ஆனால் 12ன்னு சொல்கிறவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்களா? இல்லை அன்பார்ந்தவர்கள், விவிலியத்தில் 9 கனிகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சபையினுடைய மரபை பார்க்கிற போது கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி ஏடு, சரிங்களா? கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி ஏடு, அதாவது Catechism of the Catholic Church எண் 1832, இன்னும் 3ஐ சேர்த்து அதோடு கூட பணிவு நயம், தாராள குணம், நிறை கற்பு, இந்த மூன்றையும் சேர்த்து ஆக மொத்தம் 12 கனிகளாக நமக்கு கொடுக்கிறது. என்னத்தை கொடுத்தா என்ன சாமி, நாங்கள் உறுதி பூசல் வாங்கினதுக்கப்புறம் தூயாவியை மறந்துட்டோம், ஞானஸ்தானம் வாங்கினதுக்கப்புறம் எங்கள் பிள்ளைங்களும் தூயாவியை மறந்துட்டாங்க, நீங்கள் ஏன் அதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அன்பார்ந்தவர்களே, நாம் பெறக்கூடிய அத்துணை அருளடையாளங்கள் வழியாக, இந்த திருப்பலியின் வழியாக ஆண்டவருடைய ஆவியானவர் பொழியப்பட்ட அந்த நொடியிலிருந்தே அத்துணை பேரும் ஆவியானவருடைய கனிகளை பெற்றுக்கொண்டு விட்டார்கள். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த கனிகளை செயல் வடிவம் கொடுத்து பிறருக்கு கொடுக்க வேண்டும். அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். இப்படி ஆண்டவருடைய ஆவியானவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட கனிகளை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பலனீந்து கொடுத்தவர்தான் நம்முடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய புனித பதுவை அந்தோணியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பார்ந்தவர்களே, 7 வயது சிறுவனாக இருக்கிற போது ஆலயத்திலே படிக்கட்டிலே முழந்தாள் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறுவனை சாத்தான் பயமுறுத்துகிறது. நீ ஜெபிக்க கூடாது என்று அவரை தடுக்கிறது. அவர் என்ன செய்கிறார்? சிலுவை அடையாளம் இந்த படிக்கட்டில் வரைகிறார். அவங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருப்பா போல, இந்த மாதிரி யாராவது வந்தால் நீ சிலுவை அடையாளம் போடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா போல. நம்ம வீட்டில் சொல்லி கொடுத்துருக்காங்களே, சின்ன பிள்ளையா இருக்கும்போது தூங்கும்போது 4 பக்கமும் சிலுவை போட்டுட்டு படுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன சொல்லி கொடுக்குறோம்? லைட்டை ஆஃப் பண்ணிட்டு படு, மொபைலை ஆஃப் பண்ணிவிட்டு படு, வாட்ஸ்அப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு படு, இன்ஸ்டாகிராமை ஆஃப் பண்ணிட்டு படு, இப்படி இதை ஆஃப் பண்ணிட்டு படு, அதை ஆஃப் பண்ணிட்டு படுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நாம் 4 பக்கமும் சிலுவை போட்டுவிட்டு படு, ஒரு ஜெபத்தை சொல்லிவிட்டு படு, கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு படு என்று சொல்லிக் கொடுப்பதை மறந்து போய்விட்டோம் அன்பார்ந்தவர்களே. இதை நம்முடைய புனிதர் என்று நமக்கு நினைவூட்டுகிறார். அவர் அன்று சிலுவை அடையாளம் வரைகிறார். அந்த சாத்தான் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போவதாக பார்க்கிறோம். எவ்வளவு தூரம் ஆழமான நம்பிக்கை! இந்த நம்பிக்கை ஆவியானவருடைய கனிகளில் ஒன்று என்பதை நாம் வெறும் வார்த்தைகளால் அறிவிக்க வேண்டியதில்லை, செயல்பாடுகளில் காட்ட வேண்டியதுதான் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது என்பதை இன்றைய நம்முடைய பாதுகாவலர் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளமாக இருக்கிறது. நற்கருணையை பற்றி பேசுகிற போது புனித அந்தோணியாரை விடுத்து பேசிவிடவே முடியாது. யூதருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் வருகிறது. நற்கருணையில் ஆண்டவர் இயேசு இல்லை என்பதாக அந்த யூதர் சொல்லுகிறார். ஆனால் இவர் நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்பதை இவர் அடித்து சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் போட்டி வைத்துக் கொள்ளுகிறார்கள் ஒரு கழுதை குட்டியை வைத்து. இன்றைய முதல் வாசகத்தில் கூட பார்க்கிறோம், காளைக்கு தன்னுடைய தலைவரை தெரிந்திருக்கிறது, தன் கழுதை தனக்கு எங்கே தீனி போடுவாங்கிறது தெரிந்திருக்கிறது என்றெல்லாம் எசாயா இறைவாக்கியனர் சொல்லுகிறார். அதுபோல கழுதை குட்டிக்கு 2 நாள் தீனி போடாமல் வைக்கிறாங்க. அந்தோனியா நற்கருணை எடுத்து வருகிற போது அந்த கழுதை உணவை தேடி செல்லாமல் நற்கருணை ஆண்டவரை தெண்டனிட்டு வணங்கியதாக நாம் பார்க்கிறோம். இந்த இறை நம்பிக்கை ஆண்டவருடைய கனி என்பதை நாம் அறிந்துணர வேண்டாமா? எவ்வளவு தாழ்ச்சி மிக்கவர் நம்முடைய பதுவை அந்தோனியார் என்பதை அவருடைய வரலாறு நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒரு கழுதைக்கு தெரிந்திருக்கிறது அந்தோனியார் சுமந்து வருவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று. ஒரு கழுதைக்கு தெரிந்திருக்கிறது அந்த வெண்ணிற அப்பத்தில் இருப்பது ஆண்டவர் இயேசு என்று. நாமெல்லாம் கழுதையை காட்டிலும் மேலானவர்கள், ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள். என்ன இந்த சாமியார் நம்மளையெல்லாம் கழுதையோட கம்பேர் பண்றாருன்னு தயவு செய்து தப்பா நினைக்க வேண்டாம். அவர் அந்தோனியாருக்கு அன்னைக்கு கழுதை தான் வந்ததுனால கழுதையை சொல்ல வேண்டிய நேரம். அதே போல் அன்னைக்கு முதல் வாசகத்திலையும் கழுதை வந்துருச்சு, அதனால கம்பேர் பண்ண வேண்டியதாகி போச்சு. ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாம் இந்த நற்கருணையில் இருப்பது ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டாமா? அதை அறிக்கையிட வேண்டாமா? அப்படி அறிக்கையிடுவதற்கு தூய ஆவியானவருடைய கனிகளுடைய உதவியை நாம் நாடி செல்ல வேண்டாமா என்பதை இந்த நாட்களில் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பதுவை நகர் புனித அந்தோணியார் நான் ஏற்கனவே சொன்னது போல கரங்களில் மட்டுமல்ல தன்னுடைய இதயத்திலும் இயேசுவை சுமந்து சென்றவராக இருக்கிறார். ஆவியானவருடைய 9ஆக இருந்தாலும் சரி, 12ஆக இருந்தாலும் சரி, அத்துணை கனிகளையும் நிறைவாக பெற்றவராக அவருடைய வாழ்வு அமைந்திருந்தது என்று பார்க்கிறோம். இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் சீடர்கள் என்ன பண்றாங்க? யூதர்களுக்கு அஞ்சி தாங்கள் இருந்த வீட்டினுடைய கதவுகளை மூடிக்கொண்டு உள்ளே இருக்கிறார். எவ்வளவு பயந்து போயிருந்திருப்பாங்க. எங்களுடைய தலைவரும் மீட்பருமாகி இயேசுவை அப்படி கொண்டு விட்டு போயிட்டாங்க, எங்க உயிரை அவங்க எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? பயம் இருக்குமா இல்லையா? பயம் கண்டிப்பாக இருக்கும். நம்மளாம் அவங்கெல்லாம் வீட்டை பூட்டிட்டு போனாங்க, நம்ம வீட்டை வெளியில் பூட்டிட்டு போயிடுவோம். அவங்க உள்ளே தான் பூட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன செய்வோம்? வீட்டை வெளியில் பூட்டிட்டு வேற எங்கேயாவது போயிடுவோம். ஆனால் அவர்கள் அப்படி பயந்து போய் இருக்கிறார்கள். எந்த நொடி பொழுதில் அவர்கள் ஆவியானவரை நிறைவாக பெற்றார்களோ ஆவியின் கனிகளை பெற்றவர்களாக அவர்கள் எப்படி மாறி போகிறார்கள்? தலைமைச் சங்கத்தின் முன்பாக நின்று கொண்டு நீங்கள் தான் இயேசுவை கொன்று போட்டீர்கள், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லக்கூடிய அவருக்கு மாறி போகியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆவியானவருடைய கனியை நிரம்ப பெற்றவர்கள். அப்படி ஆவியானவருடைய கனியை நிரம்ப பெற்று ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய இதயத்திலிருந்து மக்களுக்கு வாரி வழங்கிய புனித பதுவை அந்தோணியாரை பாதுகாவலராக நீங்களும் நானும் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை நெறியை நம்முடைய வாழ்வாக மாற்ற வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு. என்னுடைய கணவரை எனக்கு பிடிக்கும்னு சொன்னால் என் கணவருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் செஞ்சு வைப்பேன். என்னுடைய மனைவி எனக்கு பிடிக்கும்னு சொன்னால் என்னுடைய மனைவிக்கு தேவையானதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். என்னுடைய பிள்ளைகளை நான் அதிகமாக அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் என் பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவையோ, எந்த ஸ்கூலில் சேர்ந்தால் நல்லா படிக்குங்களோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்து வைப்போம். அதுபோல புனித பதுவை அந்தோணியாரை உங்களுக்கு பிடிக்கும் என்று சொன்னால் அவருக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் செய்வதுதானே சிறந்ததாக இருக்க முடியும். ஏழைகளுக்கு உணவளிப்பது, ஏழைகளுக்கு உண்ண உணவு கொடுப்பதும், தேவையில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய தேவையை சந்திப்பதற்கு உதவி செய்வதும் தான் அந்தோணியாருக்கு பிடிக்கும் என்று சொன்னால் அதுதான் ஆவியானவருடைய கனியை பெற்றவர்களுக்கான வாழ்க்கை முறை என்று சொன்னால் நீங்களும் நானும் அந்தோணியாருடைய அடிச்சுவற்றை பின்பற்றி ஏழைகளுக்கும் தேவையில் இருப்போருக்கும் உதவி செய்வதுதானே சிறந்ததாக இருக்க முடியும். அந்தோணியாரை போல திருப்பலிக்கும் நற்கருணைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். அதுபோல அவரை அன்பு செய்யக்கூடிய நீங்களும் நானும் திருப்பலிக்கும் நற்கருணைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதுதானே அந்தோணியாருக்கு நாம் செலுத்தக்கூடிய வணக்கமும் மரியாதையுமாக இருக்கும் அன்பார்ந்தவர்களே. ஆகவே ஆவியானவருடைய கனிகள் நம்முள்ளே செயலாற்ற வேண்டும் என்பதற்காக அந்தோணியாருடைய பரிந்துரையை நாடுவோம். ஏனென்று சொன்னால் அந்தோணியார் ஆவியானவருடைய கனிகள் அத்துணையும் நிரம்ப பெற்று தன்னுடைய வாழ்விலே செயல்படுத்தி காட்டினார். அவருக்கு 13 புதுமைகள் செய்ய சொல்லிதான் கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 13 புதுமையை செஞ்சு முடிச்சிட்டாப்ல. இதுக்கு மேலே செய்ய முடியாது. நைட்டு 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும். 12:01க்கு பெல் அடித்தா தான் அவர் அடுத்த புதுமையை செய்ய முடியும். ஒருத்தர் மாடியிலிருந்து விழுகிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? அங்கேயே நிறுத்திட்டு போகிறார். நிறுத்துறதே ஒரு புதுமை தான், சரிங்களா? அப்படின்னா அதுவே 14ஆவதாக மாறி போச்சு. சக்திமான் மாதிரி அங்கேயே நிறுத்தி வச்சுட்டு சுப்பீரியர்கிட்ட போகிறார். தலைவர்கிட்ட ஓடி போய், சாமி இந்த மாதிரி நீங்கள் கட்டளை போட்டிருக்கீங்க, 13 புதுமை தான் செய்ய சொல்லியிருக்கீங்க, நான் ஏற்கனவே என்னுடைய லிமிட்டு முடிஞ்சு போச்சு, நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சு இந்த லிமிட்டை அன்லிமிட்டாக மாற்றினீங்கன்னா நான் இன்னொரு புதுமையை செஞ்சுட்டு வந்துடுவேன். யார்கிட்ட போய் கேட்குறா? சுப்பீரியர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்குறார். அவரும் என்ன சொல்கிறாரு? சரி பரவாயில்ல, நல்லதானப்பா செய்கிற, போய் செய்யு அப்படின்றார். செஞ்ச உடனே அவர் அப்படியே மெல்ல கீழே இறக்கி விட்டுறார். ஒருவேளை சுப்பீரியர் பர்மிஷன் கொடுக்காம இருந்தால் திருப்பி அவரை கீழே ஓட்டிருப்பாரா என்னமோ தெரியல.
ஆனால் அவர் தாழ்ச்சியோடு சென்று தன்னுடைய தலைவரிடம் அனுமதி கேட்டுவிட்டு வந்து அந்த புதுமையை செய்ததாக அவ்வளவு தூரம் தாழ்ச்சி மிக்கவராக பணிவு நயம் கொண்டவராக புனித அந்தோணியார் விளங்கியிருக்கிறார். இந்த பணிவு நயம் ஆண்டவருடைய ஆவியானவரின் கனிகளில் ஒன்று என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதோ பல்வேறு புதுமைகளை நான் செய்கிறேன், ஆண்டவர் என் வழியாக மாபெரும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்ற அகந்தையை ஒருபோதும் நம்முடைய பாதுகாவலர் கொண்டிருக்கவில்லை. தாழ்ச்சியோடு தலைவரிடம் சென்று அனுமதி கேட்டுவிட்டு இந்த புதுமையை செய்கிறார். எந்த அளவுக்கு அவர் ஆவியானவரின் கனிகளால் நிரப்பப்பட்ட ஒரு மாபெரும் புனிதர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, புனித பதுவை அந்தோணியாருடைய பாதுகாவலில் இருக்கக்கூடிய நாம் அவரை போல வாழ்ந்து காட்டவும் அவர் வழியாக பிறர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும் நம்முடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் முயற்சி செய்வோம். புனித பதுவை அந்தோணியார் வழியாக ஏராளமான ஆசீர்வாதத்தை நமக்கும் நம்முடைய பங்கை சார்ந்த குடும்பங்களுக்கும் ஆண்டவர் இயேசு நிறைவாக கொடுத்து நம்முடைய வாழ்வு சிறக்க தன்னுடைய ஆசியை நம் மீது நிறைவாக பொழிவாராக. தொடர்ந்து இறைவனுடைய ஆசீருக்காக இந்த திருப்பலியில் வேண்டுவோம். புனித பதுவை அந்தோணியாரைப் போல ஆவியானவரின் கனிகளால் நிறைந்து நம்முடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்வோம். ஆமென்.